இது உங்கள் Jancy Samayal. இன்றைக்கி வந்து ஆட்டுக்கால் சூப்பு தான் நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப மூலிகையான ஒரு சூப்பு. கால் வலி, முட்டி வலி எல்லாத்துக்கும் உடம்புக்கு நல்ல எனர்ஜெட்டிக்கான ஒரு சூப்பு தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. நாங்கள் செய்யும்போது முழுமையாக பார்த்துட்டு எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, இதுக்கு தேவையான பொருளை நம்ம பார்த்துடலாம். பாருங்கள், ஒரு ஆட்டுக்கால் தான் நான் வாங்கியிருக்கேன். இது நான் மறுபடியும் லேசாக தீச்சிட்டேன். தீச்சி இது நல்லா க்ளீன் பண்ணி தண்ணி மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் வந்து காலெல்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு தக்காளி பழம், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இது எல்லாமே இதில் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் நல்லா இஞ்சி பூண்டு எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துடலாம். 2 லவங்கம், ஒரு பட்டை எடுத்து நான் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சோம்பு பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மிளகாய் பொடி வச்சுருக்கேன். இது சீரக பொடி, மஞ்சள் பொடி. லாஸ்ட்டில் வந்து நம்ம வந்து மிளகு பொடி லாஸ்ட்டில் தான் நம்ம சேர்க்க போகிறோம். அதனால் இப்போ இது போட தேவையில்ல, இது வச்சிடலாம். மீதி எல்லாமே இது கூட சேர்த்துடலாம். பாருங்கள், இது எல்லாமே இப்போ வந்து நல்லா அப்படி கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போது இதுக்கு வந்து 1 லிட்டர் தண்ணி நம்ம வச்சாச்சு. பாருங்கள், இப்போ நல்லா இது வந்து கலந்து விட்டுட்டு தக்காளியெலாம் ரொம்ப சேர்க்க தேவையில்லைங்க. இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா தண்ணி சுண்ட சுண்ட வந்து உப்பு கரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சமாக வந்து உப்பு, கல் உப்பு தான் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து மூடி போட்டு ஒரு நல்லா ஒரு 10 விசில் விடுங்க. அப்போ தான் இது வந்து நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நல்லா ஜூஸியாக நல்லா இறங்கியிருக்கும். இப்போ வந்து இது கேஸை பற்ற வச்சு நம்ம அடுப்பில் போட்டுடலாம். சில பேர் வந்து குண்டானில் செய்வாங்க. நான் வந்து இது குக்கரில் செய்கிறேன். அப்போ தான் நல்லா வெந்து வருன்றதுக்காக. ஏன்னா டைம் ரொம்ப ஆகும். நம்ம குக்கரில் போட்டால் குயிக்காக வெந்துடும். அதனால் நான் வந்து குக்கரில் செய்கிறேன். பாருங்கள், கேஸ் பற்ற வச்சாச்சு. இப்போ வந்து மூடி போட்டுடலாம். மூடி போட்டு விசில் போட்டுட்டுங்க. இது வந்து நல்லா ஒரு 10 விசில் விட்டு ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு நான் காமிக்கிறேன். ரொம்ப நல்லதுங்க. கால் வலின்னு வயசானவங்களுக்குலாம் இது ரொம்ப நல்லது. மூட்டு வலிக்கெலாம் இது ரொம்ப நல்லதுங்க. இது நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். இப்போ இது 10 விசில் வரட்டும், உங்களுக்கு நான் அப்புறம் எடுத்து காமிக்கிறேன். 10 விசில் விட்டு நம்ம இறக்கியாச்சு. இப்போ வந்து மறுபடியும் ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம். நம்ம வேறு எதுவும் தூள் சேர்க்கலைங்க, பெப்பர் தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து உங்களுக்கு சர்வ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ சாப்பிடலாம். சுவையான ஆட்டுக்கால் சூப்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நான் வந்து இது நேச்சுரலாக செஞ்சுருக்கேன். கடையில் வந்து நான் அந்த திக்கு பதத்துக்காக கார்ன்ஃப்ளவர் வந்து கொஞ்சம் மாவு கலந்து ஊற்றுவாங்க. அதனால் திக்காக இருக்கும். நம்ம வீட்டிலே செய்கிறதால நான் அதெல்லாம் சேர்க்கலைங்க. பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.